ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் யாரை காமிக்கிறாங்கன்னா முத்துவேல் அண்ட் சக்திவேல் ஃபேமிலி காமிக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, ஏ வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க போகுது, பொண்ணு வீட்டிலேருந்து குமார பார்க்கறதுக்காக வர போறாங்க, நம்ம பழனிக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடலாம், என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம வீட்டு பையன் தானே அப்படின் போது இங்கே சக்திவேல் இருந்துட்டு வேண்டாம் வேண்டாம், எதுக்கு அவன்கிட்ட சொல்லணும், அவன்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லுவோம், அவன் போய் அந்த மளிகை கடைக்காரன்ட்ட சொல்லுவான், அவன் உடனே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு பார்ப்பான், அதனால அதெல்லாம் வேண்டாம், அவன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்றாரு. பட் இந்த முத்துவேல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல அவனும் நம்ம வீட்டில் ஒரு ஆள் தான், ஸோ பொண்ணு வீட்டிலேருந்து வரும்போது அவனும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவு கிட்ட சொல்றாங்க. நீ ஃபோன் பண்ணி பழனியை வர சொல்லிடு சாயங்காலம் அப்படின்றாங்க. ஓகே அப்படின்றாங்க. அண்ட் முத்துவேல் சொல்றாங்க, நகையெல்லாம் நீ எடுத்துட்டியா, போய் பேங்க்ல போய் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்துரு அப்படின் போது மாறி இருந்துட்டு ஆ சரி மாமா நாங்கள் எடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்றாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன கட்டுறாங்க அப்படின்னா, ராஜி மாற்ற மாதிரி ஒரு சீன் அப்படின்றது கிரியேட் ஆச்சு. என்ன அப்படின்னா, ராஜி அவங்க டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு வீட்டுக்கு போய் டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அங்கே பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கும்போது வீட்டில் ஒரு காலிங் பெல், யாருன்னு பார்த்தா டெலிவரி பாய், அவங்க வீட்டில் இருக்கவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ சரி யாரோ அப்படின்னு நினச்சிட்டு இவங்க டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா கதிர். ஐயோ கதிர் இருக்கானே, செப்பல் வேற வெளியே இருக்கே, நம்ம மாட்டிக்கோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே ராஜி பார்த்தவங்க அப்படியே கதவை மூடிடுறாங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கவங்க அந்த சித்ரா இருக்காங்களே அவங்க வராங்க. வந்துட்டு ஏன் ராஜி டெலிவரி தான் வந்திருக்கும், போய் வாங்கியிருக்க வேண்டியதானே. இல்லக்கா யாருன்னு தெரியாதவங்க கிட்ட எப்படிக்கா போறது அப்படின்னு சொன்னாங்க. சரி சித்ரா அவங்களே போய் வாங்கிடுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன கட்டுறாங்க அப்படின்னா, நம்ம சக்திவேல் ரொம்ப கோவமா இருக்கார். எதுக்கு அப்படின்னா, அண்ணா வந்துட்டு அவனை பழனியை கூப்பிட சொல்றாரு, அண்ணா ரொம்ப மாறிட்டாரோ அப்படின்ற வருத்தத்துல இருக்கார். அந்த டைம் குமாரும் வராரு. அப்பா என்னப்பா ஒரு மாதிரி வருத்தமா இருக்கீங்க அப்படின் போது, அண்ணா பாத்தியா இப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா பேசுறாரு, ஏன்னா அந்த ஃபேமிலி கூட ரொம்ப சேர்ற மாதிரி எனக்கு தோணுது, அதுவும் எப்ப பொண்ணு போய் அந்த குடும்பத்துக்கு போயிட்டா அப்படின்னு தோணுச்சோ அப்ப இருந்து ரொம்ப மாறிட்டாரு, அந்த குடும்பத்துக்கு கூட ரொம்ப சேர்ற மாதிரி இருக்கு, இப்ப பழனியை கூப்பிடுறாரு, நாளைக்கு பொண்ணை கூப்பிடுவாரு, மருமகனை கூப்பிடுவாரு, தங்கச்சி மாப்பிள்ளன்னு இப்படி எல்லாரையும் சேர்த்துருவார் போல இருக்கே அப்படின்னு இவர் இங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா, எல்லாருக்கும் தீபாவளி வருது, நமக்கும் இந்த வருஷம் தலை தீபாவளி, பட் அம்மா அப்பா பெர்மிஷனோட கல்யாணம் பண்ணியிருந்தா வேற லெவல்ல அங்க இருந்திருப்போம், சரி இந்த வீட்டுல எப்படி நடக்க போதோ அப்படின்னு சோ கொடுமையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த நேரம் ராஜி ரொம்ப பதட்டமா வராங்க. என்னாச்சு ராஜி, ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க அப்படின்னு மீனா கேட்கும்போது, அக்கா நான் இன்னைக்கு டியூஷன் எடுக்க போயிருந்தேன்ல, அந்த வீட்டுக்கு கதிர் வந்துட்டான் அப்படின்னு. கதிர் எப்படி வந்தா, நீ டியூஷன் எடுக்கிறது அவனுக்கு தெரியுமான்னு. இல்ல இல்ல அவன் டெலிவரி பண்றதுக்கு அந்த வீட்டுக்கு வந்துட்டான், நான் பயந்துட்டேன் அப்படின்னு. சரி அவன் தான் உன்னை பார்க்கல, ஏன் டென்ஷன் ஆகுற அப்படின்னு போது, இல்ல சித்ராக்கா பேசும்போது அவன் ராஜேஸ்வரி டெலிவரி பாய் தான் அப்படின்னு என் பேரை சொல்லிட்டாங்க அப்படின்னு போது, உன் முழு பேர் ராஜேஸ்வரின்றத உன் புருஷனுக்கு தெரியுமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ராஜி இருந்துட்டு தெரியாது அப்படின்னு. ஸோ அடுத்து ராஜி சொல்றாங்க, இல்லை என் செப்பல் வேற கலைஞ்சி அப்படின்னு. ஏம்மா உன் முழு பேரே அவனுக்கு ராஜேஸ்வரின்றது தெரியாது, அப்புறம் எப்படி உன் செப்பலை வச்சு கண்டுபிடிப்பான், ஏன் ராஜி டென்ஷன் ஆகுற அப்படின்னு மீனா வந்து கன்சோல் பண்றாங்க. பட் இருந்தாலும் ராஜி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, இல்லக்கா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, அவன்கிட்ட சொல்லாம நம்ம செய்யறதுனால தானே தப்புன்னு சொல்லி ஒரு கில்ட் ஃபீல் ஆகுது, அவன்கிட்ட சொல்லிடலாமான்னு தோணுது, சரி நீ சொல்லிடு அப்படின்னு மீனா சொல்றாங்க. பட் ராஜி ஆஹா சொன்னாலும் அவன் அலோவ் பண்ண மாட்டானே அப்படின்போது, இங்க பாரு ராஜி, நீ எதுக்காக வேலைக்கு போற, உன் புருஷனுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அவனுக்கு ஃபினான்ஷியலா நம்ம சப்போர்ட் கொடுக்கணுன்றதுக்காக தானே வேலைக்கு போற, நீ செய்யறது தப்பு இல்லை, துணிஞ்சு நீ செய், எந்த பிரச்சனையும் வராது, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன கட்டுறாங்க அப்படின்னா, வடிவு ஃபோன் கால் பண்றாங்க நம்மளோட பழனிக்கு. ஸோ பழனிக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இப்படி அவங்க பொண்ணு வீட்டிலேருந்து பார்க்க வராங்க, நீங்கள் சாயந்தரம் வந்துருங்க கொழுந்தனாரே அப்படின்றாங்க.
ஸோ இவருக்கு ரொம்ப சந்தோஷம், அண்ணா நம்மளை கூப்பிட்டுட்டாரா அப்படின்னு பழனி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. அந்த சந்தோஷத்தோடய நம்ம பாண்டியன் கிட்ட சொல்றாரு, இப்படி எங்க அண்ணி ஃபோன் பண்ணியிருக்காங்க, எங்க அண்ணனுங்க தான் என்ன வர சொல்லியிருக்காங்களாம், சொல்லுங்க மச்சான் நான் போயிட்டு வரட்டுமா, உங்க பெர்மிஷன் இருந்தா நான் போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு போது, டேய் நான் உன் அண்ணனை மாதிரிலாம் கிடையாதுடா, நீ தாராளமா போயிட்டு வா, உங்க அண்ணனுங்க உன்னை கூப்பிட்டுருக்காங்கன்னா நீ போயிட்டு வா அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்லிட்டு, இவனுங்க எப்போ இந்த கல்யாண பேச்சு எடுத்தானுங்க, நம்ம சரவணன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே உங்க அண்ணன் கல்யாண பேச்சு எடுத்தாங்க, போறாம உங்க அண்ணனுங்களுக்கு. பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு 6 மணிக்கு தானே அவங்க வீட்டுக்கு போகணும், எனக்கு 4 மணிக்கு ஒரு வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீ போ அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்றாரு. அண்ட் இந்த இடத்துல பழனியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஸ்மைல் அண்ட் சரணோட ரொமான்ஸ் நமக்கு அப்படியே பார்த்தா செம்ம காண்டாகுது. ஏமா பண்ணதெல்லாம் நீ இவ்வளோ திமிரும் பண்ணிட்டு உனக்கு இதெல்லாம் வேற தேவையா, ஓசியில் அடுத்தவன் காசை வாங்கிட்டு போனால் அப்படிதான் இருக்கும். அது கொஞ்சம் கூட இந்த குற்ற உணர்வு ரெண்டு பேருக்குமே இல்லை. ஏன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம். அந்த ஹோட்டலில் போய் ரோட்டில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு எங்களை ஃபோட்டோ எடுங்கன்றதும் கட்டி பிடிக்கிறதும் தூக்குறதும் ரொமான்ஸ் பண்ணுறதும் பயங்கர ஜாலி ஃபன் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பழனி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாண்டியனுக்காக. ஏன்னா பாண்டியன் சொன்னாலே நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ போ அப்படின்னு. பட் மணி 7 ஆயிடுச்சு, இன்னும் உங்க அப்பா ஏன்டா வரல அப்படின்னு சொல்லி செந்தில் கிட்ட புலம்பி சொல்றாரு, மாமா அப்பதான் காலையிலே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, நீங்க கிளம்புங்க மாமா அப்படின்னு போது, ஏன் வந்ததுக்கப்புறம் உங்க அப்பா என்ன திட்டுறதுக்கா, சொல்லிட்டு போக மாட்டான்னு திட்டுறதுக்கா, நான் உங்க அப்பாவை பார்த்துட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பட் அங்க நம்மளோட பாண்டியன் ரொம்ப கூலா வந்துட்டு, பழனி ஒருத்தன்ட்ட காசு வாங்க போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு காண்டாகுது. அடா பாவி, எங்க அண்ணனுங்களே இப்பதான் கூப்பிட்டுருக்கானுங்க, போலான்னு பார்த்தா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அண்ட் செந்தில் சொல்றாரு, அப்பா அவங்க அண்ணனுங்க வீட்டுக்கு போகணும் தானே அப்படின் போது, ஐயோ ஆமா இல்ல நான் மறந்தே போயிட்டேன், அதுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருந்தியா, நீ கிளம்ப வேண்டியது தானே, சரி இப்போ கூட ஒன்றும் டைம் ஆகல, நீ கிளம்பு சீக்கிரமா கிளம்பு அப்படின்றாரு. அண்ட் பழனி ரொம்ப ஹாப்பியா கிளம்பிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமா நம்மளோட பாண்டியன் ஃபீல் பண்றாரு, இவனை நம்ம பழனியை வந்து அந்த வீட்டில் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க, எப்போதுமே ஒரு மூணாவது மனுஷனை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவனை மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க அப்படின் போது அவன் போயிருந்துருக்கலாம், அப்பவே போயிருந்துருக்கலாம் அப்படின்னு குமரேசன் மாமா சொல்றாங்க. இல்லை அவன் உனக்காக தான் வெயிட் பண்ணான், நீ உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு வெயிட் பண்ணா அப்படின் போது ஸோ பாசம் பொங்குது நம்ம பாண்டியனுக்கு பழனியை நினைச்சு. அண்ட் குமரேசன் மாமா கேட்குறாரு, என்ன ரொம்ப அக்கறை இன்னைக்கு உன் மச்சான் மேல அப்படின் போது பாண்டியன் சொல்றாரு, எப்படி மாமா இல்லாமல் இருக்கும், அவள் வந்து இந்த குடும்பமே என்னை ஒதுக்கி வைக்கும்போது அக்கா மச்சான் அப்படின்னு கூட வந்து நின்னது அவன் தான், அவனை எவ்வளோ திட்டினாலும் என் கூடவே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறான், எனக்குன்னு மட்டும் கிடையாது கோமதிக்கு அவன் இருக்கிறதுனால தான் அவ்வளோ நல்லா இருக்கு, சரி தம்பி கூட இருக்கான்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கு, ஸோ எப்போதுமே எங்கள் வீட்டில் ஒருத்த மாதிரி தான் அப்படின்னு பேசுறாரு. இதை கேட்ட செந்திலுக்கு ஷாக்கு, என்னது இது, எல்லாரும் வந்து மூஞ்சிக்கு நேரம் நல்லா பேசிட்டு முதுகு பின்னாடி திட்டுவாங்க, இவர் மூஞ்சிக்கு நேரம் திட்டிட்டு முதுகு பின்னாடி நல்லா பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் மாமாட்ட கேட்கிறாரு செந்தில், என்னை பத்தி இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்களா அப்படின்போது, உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கானே அப்படின் போது அப்படியே நம்ம செந்திலுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. ஓ கல்லுக்குள் ஈரம் அப்படின்வாங்க, அந்த மாதிரி நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி திட்டினாலும் அப்பாவுக்கு ரொம்ப பாசம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஆணு பார்த்துட்டு இருக்கார். அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்ல முத்துவேல் சக்திவேல் ஃபேமிலிக்கு பழனி போக போறார், அங்க என்ன பஞ்சாயத்து நடக்க போதும், நகை இல்லாம வடிவு நிக்க போறாங்க, இதனால புது பிரச்சனை பாண்டியனுக்கு எப்படி எல்லாம் வரப்போகுது அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இன்னைக்கு எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.